சார், அண்ணன் விஜய் அவர்கள் வந்து திமுகவை தீய சக்தியும் தவெகவை தூய சக்தியும் சொல்லிருக்காரு சார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தீய சக்தி தூய சக்தி அப்படிங்கிறது வந்து அதுல ஒன்றும் பெருசா விளக்கம் கொடுக்கறது இல்லை. தெளிவா திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெ திமுக மட்டும்தான் அவருடைய ஒரே குறி, ஒரே குறிக்கோளா இருக்குது அப்படிங்கிறத இந்த பேச்சின் மூலியமாக நமக்கு தெரியுது. இப்போ அதிமுகவோ இல்லை மற்ற இதர கட்சிகளோ அவர் பெருசா இல்லை. ஆட்சியில இருக்கக்கூடிய, இப்பொழுது ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவை டார்கெட் பண்றாரு தளபதி அவர்கள். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், அது நம்மளால முடியும் அப்படிங்கிறத சொல்லி அதன் மூலம் ஒரு பிரதான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறார். அதனாலதான் வந்து திமுகக்கு நேரான, திமுகக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எதிரான ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை தளபதி அவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்துறார். ஆனா அந்த மாதிரி தான் இப்போ செயல்படுது மற்ற கட்சிகளும். மற்ற கட்சிகள் எதுவுமே பிரதான எதிர்கட்சிகளா வந்து திமுகவை வந்து பே பெரியா பேசுறது இல்லை, அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில்லை, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்வதில்லை. இப்ப எல்லாருமே தனி மனித விமர்சனங்களை தான் முன் வைக்கிறாங்களே தவிர்த்து ஒரு ஆட்சியை குறை சொல்லியோ இல்லை ஆட்சியை செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டியோ யாருமே வந்து எதிர்கட்சிகள் வந்து செயல்படுறதில்லை. அதனால இப்ப தமிழக வெற்றி கழகத்தை இதை சரியான நேரம் பார்த்து தளபதி அவர்கள் முன்னிறுத்துறார். அதனுடைய வெளிப்பாடு தான் திமுகவை தீய சக்தினும் தமிழக வெற்றி கழகத்தை தூய சக்தினும் முன்னிலைப்படுத்தி மக்கள் மத்தியில இவர்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா மாற்றா நாங்க தான் இருக்கிறோம், தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குதுங்கிறத மக்கள் மனசுல கொண்டு சேர்க்கறதுக்கான ஒரு பதிலா தான் நான் பாக்குறேன்.
அதே மாதிரி சார், களத்துல இல்லாதவங்கள்ட்ட எல்லாம் நாங்க எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதை யாரை குறிப்பிட்டு சொல்றாரு சார்?
சீமான் தான், நாம் தமிழர் கட்சி தான், வேற யாரும் அங்க குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இப்ப நான் தான் சொல்றேனே, இப்ப அதை கூட ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்ப அவர்கள் தான் நேரடியா தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதி உடைய விர்ச்சுவல் வாரியர்ஸையும் தொண்டர்களையும் ரொம்ப தரக்குறைவா பேசுறது தம் சீமான் அவர்களும் சீமானுடைய கட்சி தம்பிகளும் தான் இல்லையா, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். அப்போ அதனால தான் சொல்றாரு, நீங்க எல்லாம் வந்து எந்த டைரக்டா சொல்றது அவங்களதான், வேற யாரையுமே கிடையாது. ஆனா சன் நியூஸ்காரங்க பாத்தீங்கன்னா அதை கூட திருச்சி போட்டிருந்தாங்க, அதிமுகவை ஆஹ் ரொம்ப வந்து தவறாக சுட்டி காட்டிய தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது முழுக்க முழுக்க சீமானையும் நாம் தமிழரையும் தான் சொன்னதா நான் பாக்குறேன். அதுக்கான காரணமும் இருக்கு இல்ல, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
இருக்கு சார். அதே மாதிரி அந்த இடத்துல பிஜேபின்ற வார்த்தையும் அதிகமா யூஸ் பண்ணல.
தேவையில்லாத நான் சொல்றேன்ல, பிஜேபி எல்லாம் இப்ப சீன்லயே இல்ல. பிஜேபி தமிழ்நாட்டோட அரசியல்ல எந்த வகையிலயுமே ஒரு பெரிய அளவுல ஒரு செயல்பாட்டுல இல்ல. இருக்குங்கிறீங்களா நீங்க? எதுலயுமே இல்ல. எதுலயாவது பார்க்க முடியுது? அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது அப்போ ஒரு வளர்ச்சி வேகமா இருந்தது, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. அண்ணாமலைக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு பிஜேபிங்கிற ஒரு செய்தியை பெரிய அளவுல எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லை, ரைட்டுங்களா? அப்படி இருக்கும் பொழுது பிஜேபி எல்லாம் நம்ம நேரடியா சுட்டி மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண விரும்பல தளபதி அவர்கள். அவர் ரொம்ப தெளிவா இருக்காருங்க, திமுகவா டிவிகேவா அப்படிங்கிற அந்த நெரேட்டிவ்ல அந்த ஒரு இதுலயே தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டார். மக்கள் மத்தியில ஆட்சியில இருக்கக்கூடிய இவர்களுக்கு மாற்று தமிழக வெற்றி கழகம் அதை கொண்டு போய் சேர்க்கிறார் தெளிவா.
இந்த நேரத்துல நீங்க எல்லா கட்சியும் அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாருன்னா இவர் பத்தோட பதினொன்னா ஒரு கட்சி மாதிரி ஆயிடும். அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு தளபதி அவர்கள். அதனாலதான் வந்து பிற கட்சிகளை அவர் வந்து சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக பாஜகவை சுட்டிக்காட்டி அவர்களை கீழே தள்ளுற அளவுக்கு பாஜக அங்க இன்னும் வளரல. அதனால அவர்களை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay sir. Sir, திமுகவையும் முதலமைச்சர் அவர்களையும் நேரடியாவே ஒரு சவால் விடுற மாதிரி பேசிட்டு வராரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மைதானே அவர் சொன்ன, இப்போ தளபதி அவர்கள் ஈரோடு கூட்டத்துல சொன்னது எல்லாமே உண்மைதான். இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் நேரடியா தளபதியா தான் நிறைய இடங்கள்ல வந்து திருவண்ணாமலை இளைஞரணி மாநாட்டு கூட்டத்துல சொன்னது. அப்போ அதுக்கு பதிலாக தான் தளபதி அவர்கள் சொல்ல வேண்டியதா இருக்கு. சினிமா டயலாக் பேசிட்டு திரியிறாங்க அப்படின்னு ஸ்டாலின் குற்றச்சாட்டு பண்றாரு. அப்புறம் அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல தளபதி வராரு. அப்ப நாங்கெல்லாம் பேசுறது சினிமா டைலாக்னா அப்ப நீங்க பேசுறது என்ன, சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்துட்டு வரீங்களா அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பதில கொடுக்க வேண்டியதுதான். இப்போ நேரடியாகவே திமுகவா டிவிகேவாங்கிற ஒரு நரேட்டிவ்க்கு அந்த கட்சி தலைவரும் இந்த கட்சி தலைவரும் நேருக்கு நேர் அந்த பேச்சு பேசிக்கிற அந்த ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி அது இல்லாம இருந்தது. இப்போ நேருக்கு நேர் விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் பலம் சேர்க்கும். திமுகவுக்கு இருக்க இருக்க இது வந்து இன்னும் பலவீனம் தான்.
செவிலியர்கள் பிரச்சனைக்கு நேற்று நடந்திருக்கு சார், ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக போயிட்டு பங்கேற்கிறாங்க சார், அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நல்ல விஷயம்தான். செவிலியர் பிரச்சனை மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் வந்து இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. கோவிட் காலத்துல நிறைய மருத்துவர்களை, செவிலியர்களை, பார்மசிஸ்ட நிறைய பேரை வந்து உள்ள சேர்த்தாங்க. ரைட்டுங்களா? அதிமுக பீரியட்ல உள்ள சேர்த்தவங்க யாருடைய பணியையும் இதுவரைக்கும் நிரந்தரம் செய்யல இந்த தமிழக அரசு. பணி நிரந்தரம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர்களுக்கான ஊதிய உயர்வையாவது அதிகப்படுத்தினாங்களா? அதுவும் கிடையாது. ஊதியம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கீழ் மட்டத்துல பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு இவங்க டெம்பரவரியா தற்காலிக பணியாளர்னு சொல்லிட்டு இவங்க எடுக்கிறாங்க. அவர்கள் பல ஆண்டுகளாக, அஞ்சு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட மா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஊதிய உயர்வோட இப்படிதான் ஏத்துறாங்க. வெறும் ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு தான் ஏத்துறாங்க. இப்படி ஏத்துறதுல மருத்துவர்கள்லாம் இன்னைக்கு பல மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் வெறும் பத்தாயிரமும் பதினஞ்சாயிரத்துக்கெல்லாம் பணியாற்றக்கூடிய நிலையில இருக்காங்க. இவங்க வேலைக்கு எடுக்கும் பொழுதே ஒண்ணு என்ன பண்ணணும், குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு உங்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேலைக்கு எடுக்கணும். இல்ல எடுக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா நிரந்தர பணியாளர்களா எடுக்கணும். அவர்கள் என்ன உங்க சொத்தை எழுதி கேட்டாங்க, நிரந்தர பணி கொடுங்கன்னு தானே கேட்கறாங்க. செவிலியர் படிக்கிறவங்களா என்ன பணக்கார வீட்டு பிள்ளைங்க தான் செவி நர்ஸுக்கு படிச்சுட்டு வராங்களா? எல்லாமே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சாதா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நீங்க நர்ஸுக்கு படிக்கிறாங்க. இப்ப கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை நர்ஸுக்கு படிக்கிறது இல்ல. ஆஹ் இதுல படிச்சுட்டு வரவங்க எல்லாருமே ஒரு ஒரு அடிப்படை ஒரு வாழ்வாதாரத்துக்காக ஒரு உரிமை கிடைக்கும். எல்லாம் பெண் பிள்ளைகள் தான் படிச்சுட்டு வராங்க பெரும்பாலும். ஒரு பெண் பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வேலைக்கு போறது இப்பதான் மாறிக்கிட்டு வருது. இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு ஊதியம் கிடைக்கல, ஒரு நிரந்தரம் கிடைக்கலன்னா எப்படி வேலை பார்ப்பாங்க? ஒரு அதுவும் செவிலியருடைய பணி எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? ஒரு ஒரு இதுலயும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நிமிடம் உட்கார முடியாது. இது பத்தாதுன்னு இந்த தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கு பாத்தீங்களா, ஆரம்ப சுகாதார நிலையத்துல, அங்க கிளரிக்கல் ஒர்க் எல்லாம் இவங்கள வச்சுதான் எழுதுறாங்க.
ஆமா ஆமா சார்.
இந்த சின்ன சின்ன டாக்குமெண்டேஷன் ஒர்க் எல்லாம், நோட்டு எழுதுற ஒர்க், ரிஜிஸ்டர் எழுதுற ஒர்க் எல்லாமே இந்த செவிலியர்கள் தான் பாக்குறாங்க. அதுக்குன்னு என்ன தனி சம்பளமா கொடுக்குறீங்க? ஏன் அவங்கள பார்க்க வைக்கிறாங்கன்னா அதுக்குன்னு கிளரிக்கல் ஒர்க்கை போடுறது இல்ல, சம்பளத்தை மிச்சப்படுத்துறாங்களா அந்த தமிழக அரசு? ரைட்டுங்களா? நான் என்ன கேக்குறேன், எம்எல்ஏ எம்பின்னு இவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அவங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் என்ன அவங்க எல்லாம் வந்து வேலை பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? இவர்கள் காலையில ஒன்பது மணிக்கு வேலைக்கு போனாங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் வேலை பாக்குறாங்க செவிலியர்கள். வாங்குற சம்பளம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம். இந்த எம்எல்ஏ எம்பிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன வேலை செய்யறாங்க? சட்டமன்றத்துக்கு போறதும் வர்றதும் தவிர்த்து சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு மாசம் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாங்க. இப்படி வாங்கக்கூடியவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா யார் வேலை செய்யறான்னு நீங்களே பாருங்க. அவர்கள் கேட்பது நிரந்தர பணி தானே, அதுக்கான ஊதியத்தை கொடுங்கன்னு தானே. அதை கொடுக்கறதுக்கு உங்க தமிழக அரசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இந்த ஆட்சியில இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மருத்துவ பணியாளர்களுடைய ஒருத்தர் ஓட்டு கூட கிடைக்காது. மருத்துவ பணியாளர்களே பாத்தீங்கன்னா ஏன்முறை மருத்துவர்கள், பிசியோதெரபி மருத்துவர்கள், ஆஹ் பார்மசிஸ்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன்ஸ், இவர்களுடைய பணிகள்லாம் இன்னும் நிரந்தரப்படுத்தவே இல்லை. சம்பளம் வெறும் பத்தாயிரம் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க? ஒரு அடிப்படையா ஒரு இது யோசிக்க வேண்டாம். மா சுப்பிரமணியம் இங்க இருந்து ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்கு நான் வந்து ஆய்வுக்கு செல்றேன்னு செல்றாரு. இவர்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு இது வரைக்கும் கேட்டிருக்காரா? இவர்களுடைய குறைகளை கண்டுபிடிக்க தான் ஆய்வுக்கு போறாங்க. இவர்கள் கஷ்டம் என்னம்மா, உங்களுக்கு எல்லாம் கஷ்டம் நல்லா இருக்கா, எல்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கா, இங்க எல்லாம் வேலை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லாம இருக்கா, அப்படி என்னைக்காவது ஒரு ஆய்வு செஞ்சிருக்காரா? நீங்க மக்கள் சார்பில் ஆய்வு செய்யறீங்க சரி, அதே சமயத்துல ஒரு அரசு சார்பில் இருந்து அங்க வேலை பார்க்கிற பணியாளர்களுக்கு எல்லா கஷ்டமும் ஒன்னும் கஷ்டம் இல்லாம இருக்கா, எல்லாமே வேணுங்கிற ஃபெசிலிட்டிஸ் இருக்காங்கிறத நீங்க கேட்கணும். அதை கேட்கறாங்களா? அதை கேட்கறது இல்லை. இதெல்லாம் மாத்தணும். இதை இது இவர்கள் மாத்த போல அதிமுக ஆட்சியிலும் இப்படிதான் இருந்தது. அவர்கள் தானே இந்த மாதிரி எடுத்தாங்க. நிரந்தர பணியாளர்களை மாத்தி இந்த கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து ஆட்களை அதிகம் எடுக்க ஆரம்பிச்சது அதிமுகல தான். இவர்கள் அதை அப்படியே தொடர்றாங்க. இதெல்லாம் எங்கன்னா இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இவங்களுக்கு அடிப்படையா தேவைப்படக்கூடிய அந்த சேவைகளை செய்யக்கூடிய அந்த மருத்துவ பணியாளர்கள் எல்லாம் போட்டு அழுத்துறாங்க. அதனால தமிழக வெற்றி கழகம் இவர்களுக்கு ஆதரவா நிற்பதற்கான ஒரு ஒரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி சொன்ன மாதிரிதான் வீட்டுக்கு ஒருத்தர் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும், அதற்கு உரிய ஒரு அரசு வேலை கிடைச்சிருக்கணும், வருமானம் இருக்கணுங்கிறத நாங்க உறுதி செய்வோம்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு போய் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தால் இது அத்தனையும் நடக்கும். இந்த மாதிரி நிரந்தர பணியாளர்கள் எல்லாம் வந்து உறுதி செய்யப்படுவார்கள். இந்த தற்காலிக பணியாளர்களை முதல்ல நீக்கணும் அப்படிங்கறத என்னுடைய ஒரு கோரிக்கை.
லட்சிய ஜனநாயக கட்சியில சார் தாடி பாலாஜி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தா அவர் வந்து டிவிக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப டக்குன்னு போய் இணைஞ்சிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பல முறையில வந்து பல முறை வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை அவர் எதிர்பார்த்தாரு. அந்த அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிறது அவருடைய இது. அவர் எதிர்பார்த்த ஒரு அங்கீகாரம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய அளவுல பெரிய பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமா இருந்திருக்கும்.
ஆஹ் ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள அதுக்கு உண்டான எந்த ஒரு அசைவும் அங்க பார்க்க முடியல. அதற்கு பல காரணங்களும் சொல்லப்பட்டது. ஏன்னா ஏற்கனவே வந்து மக்கள் இயக்கத்திலிருந்து பணியாற்றியவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும், அவங்களுக்கு முதன்மையான ஒரு இது பண்ணணும், அதன் பிறகுதான் அடுத்தடுத்து வெளியில இருந்து வரவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுக்க முடியும்ன்ற அந்த ஒரு ஆஹ் ஒரு மனப்பான்மை இருந்ததுனால காலதாமதம் ஆச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே தளபதி மீது பற்றும் மரியாதையும் இந்த இருக்குது அப்படின்னா யாரும் விளம்ப மாட்டாங்க. அப்படி நீ போறீன்னா நீ காரியத்துக்காக வந்திருக்கன்னு அர்த்தம். உனக்கு பதவி கிடைக்கலையா கோவப்படுறியா கோவப்படு, பதவி கிடைக்கலையா சண்டை போடுறியா சண்டை போடு, உனக்கு பதவி கிடைக்கல நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலையா நீ அங்க வந்து என்னன்னு கேள்வி கேட்கிறியா, இதெல்லாமே சரி, இதெல்லாம் உன் உரிமை, இதுக்காக நான் ஒன்னும் சொல்ல. பதவி கிடைக்கல அங்கீகாரம் கிடைக்கல நீ வேற ஒரு கட்சிக்கு நீ இங்க இருந்து ஆஹ் மாறுற, ஆனா தளபதி தான் என் உயிருன்னு சொல்லிட்டு நீ மாறுற அப்படின்னா அப்ப அது எல்லாமே வந்து காரியத்துக்காகன்னு மாறுது. அது மட்டும் இல்லாம இவருடைய இவருடைய இணைப்பு அங்க போய் லட்சிய ஜனநாயக கட்சியில போய் இணைஞ்சதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போறது இல்ல, தமிழ்நாட்டுக்கும் அரசியல்ல பெரிய பாதிப்பு ஒண்ணும் ஏற்பட போறது இல்ல. என்ன நம்பகாற்ற ஒரு ஆளா உள்ள சேர்க்காம நம்ம வந்து வெளியில போயிட்டாருங்கிற ஒரு மகிழ்ச்சியை நாம அடைஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
யாரோ எழுதி கொடுத்ததை பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார் பாக்குறீங்க?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போதைக்கு திமுக கூட்டணியில இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்த தளபதிக்கு மீது எதிர்க்கணும். ஏன்னா திமுக கூட்டணியில இன்னும் நாம நிலைச்சிருக்கிறோம், அவ்வளவுதானே தவிர்த்து மனதார அவர் வந்து எதிர்த்த மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காரு. இல்ல யாரும் எழுதி கொடுத்தன்னு இல்ல, தளபதி தானே சொல்றாரு. யார் எழுதி கொடுத்தாலும் சொல்வது தளபதி, அப்போ அது தளபதியோட வார்த்தை, அவ்வளவுதானே. இல்ல வீர வசனங்கள் எது எந்த வசனங்கள் பார்த்தாலும் அதுதான், எல்லாமே தளபதியோட வார்த்தைகள் தான் அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் தான் பஞ்ச் டைலாக் பேசுறாரு. என் கேரக்டரே புரிஞ்சுக்கமா அப்பெல்லாம் என்ன எழுதி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாமா, இல்ல ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரே உட்காந்து எழுதுறாருன்னு சொல்லலாமா? எல்லாரும் எல்லாரும் ஒரு சில இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்க தான் செய்வார்கள். ஆனா சொல்வது யாரு என்பதை பொறுத்துதான் அதற்கான ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். சொல்வது தளபதி, அதுக்கான முக்கியத்துவம் உண்டுதான். அதனால யார் எழுதி கொடுத்தாருங்கிறது முக்கியம் இல்ல. அண்ணனும் அவர்களும் திருமாவளவன் அண்ணன் அவர்களும் இதுல சொன்ன விஷயம் ஒரு யதார்த்தமா சொல்லணும், பேசணும், ஏதோ நாமளும் ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சோம் அப்படிங்கிற ஒரு பாணியில தான் சொல்லியிருக்காரு. அதுல ஒன்றும் பெரிய விஷயங்களை நான் எதுவும் பார்க்க முடியல.
சார், புரட்சி தளபதின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் அண்ணனுக்கு கொடுத்திருக்காரு சார். எப்படி சார் பாக்குறீங்க?
உம் தளபதி இப்ப ஈரோட்ல நடத்தினது முன்னிருந்து அண்ணன் தான் நடத்தினார், செங்கோட்டை அண்ணன் தான் இது எல்லாத்தையுமே நடத்தினார். பெரிய அளவுல நடத்திருக்காரு. ரொம்ப அது கிட்டத்தட்ட மாநாடு அளவுக்கே நடத்தப்பட்டது. ரொம்ப குறுகிய காலத்துல அனுமதி கிடைச்சது, ரொம்ப லேட்டா தான் கிடைச்சது இடம், குறிப்பிட்ட இடம். முன்னாடியே ஒரு அனுமதி மறுக்கப்பட்டு அதன் பிறகு இந்த இடம் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப வேகமா நடந்தது. நானே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளவு வேகமா இவ்வளவு அந்த அனுபவம் அப்படிங்கறத அங்க என்னால பார்க்க முடிஞ்சது. அந்த அவ்வளவு வேகமா செயல்பட்டாரு அவர். வந்து முன்னாடி வந்து எம்ஜிஆர் அவர்கள் திமுகவுல இருந்து வில விலகி வந்து தனி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது துணையாக இருந்து எம்ஜிஆருக்கு இந்த அளவுக்கான ஒரு பேரும் புகழும் கிடைப்பதற்கு ஒரு பக்கபலமாக நின்று செயல்பட்டவர் செங்கோட்டை அண்ணன் அவர்கள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் அவங்க தனியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய வரும் பொழுது அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து ஆஹ் செயல்பட்டவர். புரட்சி தலைவருக்கு செயல்பட்டார், புரட்சி தலைவிக்கு செயல்பட்டார், இன்னைக்கு புரட்சி தளபதிக்கு செயல்படுகிறார். ஒரு சரியான ஒரு பேரை தான் வந்து தளபதிக்கு அவர் சுட்டி இருக்கார் புரட்சி தளபதிங்கிறது. அப்போ அவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்களால ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சிய தலைவராக விஜயை பார்க்கிறார் அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. விஜய் மீது அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அடுத்து இந்த நாட்டை ஆள போகிற இடத்துல, தமிழகத்தை ஆள போகிற இடத்துல தளபதி இருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக நம்புறார். அவருடைய அனுபவம், அவருடைய நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே நிஜமாக்கும்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆஹ் வேற கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் தரேன்னு சொல்லிட்டு அண்ணன் விஜய் சொல்லியிருக்காரு சார். எப்படி சார் பாக்குறீங்க?
தளபதி அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் இந்த ஈரோடுல நடத்துனதுல ரொம்பவே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கார், ரொம்ப திருப்தி அடைஞ்சிருக்கார். ஏன்னா அந்த கூட்டம், அதற்கான ஏற்பாடு, அங்க கூட்டம் வந்து நடைபெற்ற முறை, அந்த கூட்டம் வந்து அவ்வளோ கட்டுக்கோப்பாக அவ்வளோ ஒழுங்காக நடைபெற்றது. அப்ப அந்த நேரத்துல செங்கோல் கொடுத்து தளபதி அங்கீகரிச்சது. ஆஹ் அந்த நேரத்துலதான் அவர் தளபதி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நம்ம கட்சிக்கு வந்தது நம்மளுடைய பலம். அவருக்கு அவருக்கு மாதிரியே பல பேர் வந்து கட்சியில இணைய இருக்கிறாங்க வேற வேற கட்சியில இருந்து, அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தளபதி சொன்னார். அது வந்து நிச்சயமா நட நடக்கணும். ஏன் அப்படின்னா வெறும் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற அந்த ஆஹ் தொண்டர்களை மட்டும் நம்ம வச்சுட்டு பலமா போக முடியுமான்னா நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம். அவர்கள் பலம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் கூடுதல் பலத்திற்கு பிற கட்சியிலிருந்து வருபவர்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அணைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா நம்ம தளபதி கூட நீண்ட நாட்களாக பயணித்த இந்த தொண்டர்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுக்கப்பட வேண்டும், அதுல தவறு இல்லை. அதே சமயம் வெளியிருந்து வருபவர்களுக்கும், ஏன்னா அவங்களுடைய அனுபவம் இருக்கு, அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கு, அவங்களுடைய பார்வைகள் இருக்கு. அப்போ அது எல்லாமே தளபதிக்கு பக்கபலமாக இரு இருக்கும் பட்சத்தில் அவர்களையும் அரவணைத்து செல்ல தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அது இணைஞ்சு போகணும். நிறைய இடங்கள்ல அது நடப்பதில்லை. ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து வெளிக்கட்சியில இருந்து வந்தவங்க, வெளி இடத்துல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற அந்த பாகுபாடுகள் இன்னும் இருக்குது. அது இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தொண்டர்களுக்கு. இது நம்ம தளபதிக்காக எல்லாரும் ஒன்றிணைறாங்க, தளபதிக்கா வெற்றி பெற வைக்கணுங்கிறதுக்காக ஒன்றிணைறாங்க. அதனால அவர்களுக்கான ஒரு உரிய அங்கீகாரத்தை கிடைக்க நீங்களாம் தான், நம்ம வீட்டுக்கு தான் அவங்க வராங்க. அப்போ நாம தான் அவர்களுக்கு வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கணும். நான் நம்ம வீட்டுக்கு வரவங்களை நாமளே வெளியே போங்கடான்னு சொல்ற மாதிரி நாம செயல்பாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
சார், அண்ணன் உதயநிதியிடம் ஆஹ் விஜய் அவர்கள் பேசுனதை வச்சு ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஆட்சி நடத்துறீங்களா இல்ல கண்காட்சி நடத்துறீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு, இதை வந்து நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்களா, அவர்கிட்ட ஏன் கேட்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு சார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
பதில் இருந்தா தானே சொல்லுவாரு. கேட்கக்கூடிய கேள்விக்கு, பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் கிடையாது. பதில் இல்லைங்கிறதால சமாளிக்கிறதுக்காக அப்படி சொல்றாரு. திமுக வந்து உண்மையிலேயே ஆட்சி நடத்துதா கண்காட்சி நடத்துதாங்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுது. ஒரு ஒரு கூட்டம் நடத்தினாலும் கூட எல்லாமே ஒரு ஒரு எல்லாமே ஒரு மக்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனமற்ற ஒரு வகையில தான் ஒரு கூட்டம் நடத்தப்படுது, ஒரு ஆஹ் ஒரு கட்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது, ஏதாவது ஒரு வகையில மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயங்கள் நடத்தப்படுதா? அப்போ முழுக்க முழுக்க இவர்கள் இவர்களை வந்து திமுகவை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பப்ளிசிட்டி, ஒரு விளம்பரத்தை வந்து ஏற்படுத்துற வகையில தான் ஒரு கார்பரேட் நிறுவனம் எப்படியெல்லாம் விளம்பரப்படுத்திக்கும் தன்னுடைய தொழில் நிறுவனங்களையோ, அதே போலதான் திமுக நாங்க இதை செஞ்சோம், அதை செஞ்சோம், அப்படி செஞ்சோம். இது நடைமுறையில கீழே இறங்கி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னும் ஏழை மக்கள் ஏழை மக்களா தான் அப்படியே தான் இருக்கிறாங்க. இன்னும் வேலை இல்லாத பட்டதாரிகள் வேலை இல்லாம தான் இருக்கிறாங்க. தளபதி கேட்டது அப்படிதான், ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகளுக்கு மேல கொடுக்கப்படணும்னு நீங்களே கொடுத்தாங்களா? இல்லையே. பணி நிரந்தரங்கள் செய்யப்படணும்னு நாங்க செஞ்சாங்களா? இல்லையே. இன்னைக்கு எத்தனையோ நலத்திட்டங்களை நாங்க அறிவிக்கிறோம் நாங்களே அறிவிச்சாங்களா? இல்லையே. மானியங்கள் வழங்கப்படும் நாங்களே வழங்கினாங்களா? இல்லையே. எதுவுமே ஒரு முழுமையாக இல்லை. அதையும் மீறி ஒரு ஒரு இதுக்கு கொண்டு வந்தாலும் கூட திமுகவை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் கவுன்சிலர்களுக்கும் சேர்மனுங்களுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் அவங்களுடைய தயவுல வெற்றி பெற்ற வார்டு கவுன்சிலருக்கு மட்டும்தான் அந்த திட்டங்கள் போய் சேருது. சாதாரண பொதுமக்களுக்கு போய் சேர்ந்திருக்கா? இல்ல. அப்போ இது கண்காட்சி போலதான் நடக்குது. அதனாலதான் தளபதி அவர்கள் பத்து முறைக்கு மேல சொல்லியிருப்பாரு, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை எதுவும் செய்யல. இதை மீறி கேள்வி கேட்டா அவர்களை மிரட்டுவது, இல்ல அரசாங்கத்தை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள முடக்குவது, அவங்க பேச விடாம செய்வது, இல்ல அவர்கள் மீது வந்து ஒரு கைது நடவடிக்கையை மேற்கொள்வது, இதுதான் நடைபெறுது. அப்ப எங்க இருந்து இருக்குங்க நல்ல ஆட்சி? நல்ல ஆட்சிங்கிறது மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யணும். நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு இந்த அஞ்சு வருடங்கள்ல? நம்ம தெருவுல ஏதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கா? ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கா? ஒரு ஸ்ட்ரீட் லைட்ல ஏதாவது ஒரு ஒரு அடிஷ்னலா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வருதா? ஒரு சாலை வசதிகள் எங்கேயாவது வருதா? எத்தனை புகார்கள் நீங்க தான் பாக்குறீங்களே, எத்தனை புகார்கள் கொடுக்கப்படுது? எந்த மாற்றங்கள் வந்திருக்கு? என்ன மாற்றங்கள் வருது? இவர்கள் சொல்லக்கூடிய கணக்குகள் எல்லாமே பேப்பர்ல தாங்க இருக்குது. பேப்பர்லயும் இவர்கள் பேசக்கூடிய மேடைகள்ல மட்டுமே தான் இருக்கு. அதை மீறி நம்ம இவங்கள்ட்ட விவாதம் பண்ண ஆரம்பிச்சோம்னா கற்காலத்துக்கு போயிடுறாங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல நாங்க எப்படி செஞ்சோம் தெரியுமா? அறுபதுகள்ல எப்படி செஞ்சோம் தெரியுமா? எண்பதுகள்ல எப்படி செயல்பட்டோம் தெரியுமா? நீ முன்ன எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, இப்பொழுது எப்படி இருக்கிறங்கிறதா முக்கியம். இப்போது எப்படி செயல்படுறங்கிறது முக்கியம். இப்ப மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறியாங்கிறது முக்கியம். இப்ப இருக்கக்கூடிய ஆஹ் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யறியாங்கிறது தான் முக்கியம். அது செய்யறோமாங்கிறதா மக்கள் கவனிப்பாங்க. அது இல்ல. அதனால்தான் சொல்றோம், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அகற்றினால் அந்த இடத்துக்கு ஒரு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்கள், விஜயண்ணா அவர்கள் அவரோட தலைமையில ஆட்சி அமைய வேண்டும். இது அமைஞ்சா மக்களுக்கு இத்தனை நாளா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காரியங்கள், நல்ல திட்டங்கள், நல்ல விஷயங்கள் வரும். யதார்த்தமா அவர் வந்து செயல்படுவார். இந்த மாதிரி வந்து அரசியல் உட்கார்ந்து அரசியல் நாடகத்தை நடத்திக்கிட்டு அரசியல் கண்காட்சிகளை நடத்திட்டு இருக்க மாட்டார் தளபதி அவர்கள். நியாயமாக நேர்மையாக மனசாட்சிப்படி மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனாலதான் நான் சொல்றேன், திமுக மிக ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு ஆட்சியை அமைச்சு கொண்டிருக்கிறது. எந்த மக்களுக்கும், குறிப்பாக சாமானிய மக்களுக்கு, ஏழை நடுத்தர மக்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாத ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது. வசதி படைத்தவர்களுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் பொறுப்புல இருக்க திமுக பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கிறது, சாமானிய மக்களுக்கு அல்ல.